முத்து மீனாவை கண்டுக்காம உதாசீனப்படுத்துகிற போட்டியாளர்கள், ஜெயிச்சு காட்டின விஜயாவோட மருமகள், கோவத்தில் இருக்கிற ஸ்ருதி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரவி சொன்ன அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு சிறந்த தம்பதிகளாக வெற்றி பெற்று அந்த 1,00,000 ரூபாய் ஊக்கத்தொகையை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோகிணியை வற்புறுத்துறாரு. ஆரம்பத்தில் ரோகிணிக்கு இதில் விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் மனோஜ் கட்டாயப்படுத்தினதுனால முத்து மீனாவை தோக்கடிச்சு ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதே போல் ரவி அண்ட் ஸ்ருதியும் நாம தான் சிறந்த தம்பதிகளாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல முயற்சிகளும் எடுத்துகிட்டு வராங்க. அதே போல் முத்துவும் மீனாவும் எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பேசிக்கிறாங்க. ஆனாலும் எந்த மாதிரியான போட்டிகள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தெரியாத நிலையில் இதை பற்றி ரவி அண்ட் ஸ்ருதி கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேருமே ரூமில் இல்லாமல் மொட்டை மாடியில் பயிற்சி எடுக்கிறாங்க. அங்கே போன முத்து அண்ட் மீனா போட்டியை பற்றி கேட்டு விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி ஒரு சில உதாரணங்களை சொல்லி ஒருத்தங்களை ஒருத்தங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி கேள்விகள் வரும். மீனாவை பற்றி முத்துக்கிட்டையும் முத்துவை பற்றி மீனா கிட்டையும் கேள்விகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுக்கான முக்கியத்துவமே சிறந்த ஜோடிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு கணவன் மனைவிக்கான புரிதலோடு அவங்க வாழ்கிறாங்க அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சரியான விளக்கத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்துட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் கொடுத்துடுறாங்க. இதை தொடர்ந்து எல்லாருமே மறுநாள் போட்டியில் கலந்துக்க தயாராகிட்டாங்க. அப்போது வழக்கம் போலவே விஜயா இதில் எப்படியோ ரோகிணி அண்ட் மனோஜ் தான் ஜெயிப்பாங்க, முத்து மீனா அங்கே போயிட்டு அவமானப்பட்டு தான் வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை யார் ஜெயிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததான் போட்டியில் கலந்துக்கிட்ட 6 ஜோடிகள் ஒவ்வொருத்தங்களுமே அவங்கள பற்றி அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அப்படி அறிமுகப்படுத்தும் போது எல்லாருமே படித்தவங்களாகவும் நல்ல வேலையில் இருக்கிறவங்களாகவும் சொல்கிறாங்க. ஆனால் முத்து டிரைவர் அப்படிங்கிறதையும் மீனா பூக்கட்டி விற்பனை செய்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்டதும் யாருமே கைத்தட்டி ஊக்கப்படுத்தாமல் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாங்க. இதனால் அந்த இடத்துல முத்து மீனா அவமானத்தை சந்திக்கிறது போல உணர்றாங்க. ஆனாலும் ஒருத்தங்களை ஒருத்தங்க ஊக்கப்படுத்திக்கிட்டு போட்டிக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜோடிகளில் பெண்களை சரியாக கூப்பிட்டு அவங்களுக்கு இருக்கிற திறமைகளை தனியாக காட்டுமாறு சொல்லப்படுது. அப்போது மீனா தனக்கு என்ன திறமை அப்படிங்கிற மாதிரி யோசிச்ச நிலையில் முத்து எழுந்து எல்லார் முன்னாடியும் மீனாவுக்கு கண்ணை கட்டிக்கிட்டு எவ்வளோ பூ மாலை கட்ட சொன்னாலும் தாராளமாக கட்டுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதன்படி மீனாவுக்கு அந்த டாஸ்க்கு கொடுக்கப்படுது. அது சரியாக செஞ்சு எல்லார்கிட்டையுமே பாராட்டுகளை வாங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு போட்டியாக நடந்த நிலையில் கடைசியாக கணவன் மனைவி புரிதல் விஷயங்களை தெரிஞ்சுக்குமாறு கேள்விகள் கேட்கப்படுது. அதில் வழக்கம் போலவே முத்து அண்டு மீனா சொல்கிற பதில்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தி கைத்தட்டல்களை கொடுக்க வைக்குது. ரோகிணியும் இந்த விஷயத்தில் சொதப்பிடுறாங்க. அதே மாதிரி ரவி எங்களுக்கு 3 குழந்தை வேணும் எங்கள் அம்மா அப்பா போல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஸ்ருதிக்கு இதில் விருப்பம் இல்லாததுனால கோவப்பட்டு ரவியோட கையை உதறிட்டு போயிடுறாங்க. இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது முத்து அண்டு மீனா பார்த்தீங்கன்னா சிறந்த ஜோடிகளாக ஜெயிச்சு அந்த 1,00,000 ரூபாய் பரிசு தொகையை வாங்கிக்கிட்டு பணத்தோட வீட்டுக்கு வந்து விஜயா முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. ஸோ இதனால் மனோஜ் அண்ட் ரோகிணி தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இருந்த விஜயாவுக்கு இது ஒரு அவமானமாக அமைய போகுது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.